வணக்கம் நண்பர்களே, இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் இரண்டாயிரத்து இருபத்தேழு வரை சனி பெயர்ச்சி பலன்களை நாங்கள் இப்போது உங்களுக்காக பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம். மிதுனம் ராசி என்றால் புத்திசாலித்தனம், வாக்கு செல்வம், புதுமை அடைந்த சிந்தனை. ஆனால் இப்போது சனி பகவான் பத்தாவது வீட்டில் வசியம் செய்ய, அதோடு பன்னிரண்டாவது, நான்காவது, ஏழாவது வீடுகளிலும் சனியின் பார்வை இருக்கிறது. இது உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்களை உருவாக்கும். குடும்பம், தொழில், வேலை, பொருள்நிலை, உடல்நலம், குழந்தைகள், பயணம் என அனைத்தையும் விரிவாக பார்ப்போம். வீடியோவை கடைசி வரை பாருங்கள். முக்கியமான தகவல்கள் இருப்பதால் தவற விடாதீர்கள். சனி பகவான் பத்தாவது வீட்டில் இருப்பதால் குடும்பத்தில் கடமைகளின் பணி அதிகரிக்கும். உங்களுக்கு குடும்பத்தினரின் ஆதரவு தேவைப்படும் காலம் இது. காரணமில்லாமல் தவறான புரிதல்கள் வரலாம். குடும்ப உறவுகளை உறுதிப்படுத்த பொறுமை வேண்டும். பெற்றோர் மற்றும் வாழ்க்கை துணையுடன் உண்மையுடன் நடந்தால் மட்டும் நல்ல பலன் கிடைக்கும். அத்துடன் சனி நான்காவது வீட்டை பார்ப்பதால் வீட்டில் திருப்தி குறையலாம். வீட்டை மாற்றும் யோசனைகள் தோன்றலாம். வீடு வாங்குவது அல்லது சீரமைப்பது போன்ற விஷயங்கள் தாமதமாகலாம். ஆனாலும் கடைசியில் அனைத்தும் சாதகமாக முடியும். சனி பத்தாவது வீட்டில் இருப்பதால் தொழிலில் உயர்ந்த பொறுப்புகள் வரும். உழைப்பை அதிகரிக்க வேண்டும். சிலருக்கு தொழிலில் பெரிய மாற்றம் வரக்கூடும். புதிய பங்குதாரர்கள் சேருவார்கள் அல்லது புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் சதி, போட்டி, எதிர்ப்புகள் வரலாம். சனி ஏழாவது வீட்டை பார்ப்பதால் பங்குதாரர்களுடன் பிணக்கு ஏற்படும் சாத்தியமும் உள்ளது. நிதானமாக பேசி போக்கினால் உங்கள் தொழில் சிறப்பாக முன்னேறும். வேலை செய்யும் மக்களுக்கு உயர்வு, தாழ்வு இரண்டுமே இருக்கும். சனி பகவான் உங்களை கடுமையாக சோதிப்பார். உங்கள் திறமைகள், பொறுமை, உழைப்பு அனைத்தையும் காட்ட வேண்டும். அதிகாரிகள் சில சமயங்களில் நெருக்கடி தரலாம். ஆனால் உழைத்தால் வெற்றி உறுதி. வேலை தேடுபவர்களுக்கு இந்த காலம் சிறந்த வேலை வாய்ப்புகளை தரும். ஆனால் சற்று தாமதமாகலாம். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் வரும். புதிய வேலைக்கு முயற்சி செய்ய இது நல்ல காலம். சனி பத்தாவது வீட்டில் இருப்பதால் மிதமிஞ்சிய செலவுகள் வரலாம். பணம் வரும், ஆனால் சேமிக்க முடியாமல் போகும். சனி பன்னிரண்டாவது வீட்டை பார்ப்பதால் வெளிநாட்டு செலவுகள் அதிகரிக்கும். அனாவசியமான கடன்களை தவிர்க்கவும். இந்த காலகட்டத்தில் மிகுந்த யோசனையுடன் பணத்தை பயன்படுத்த வேண்டும். சிறு முதலீடுகள் நன்மை தரலாம். புதிய முதலீடுகளை பின்பு செய்வது சிறந்தது. உடல் நலனில் சிரமங்கள் வரலாம். மன அழுத்தம், முதுகு வலி போன்ற பிரச்சனைகள் அதிகரிக்கலாம். உணவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவும். பொதுவாக மன அமைதியுடன் இருப்பது நல்லது. சனி நான்காவது வீட்டை பார்ப்பதால் அவர்களுக்கு தாயாரின் உடல்நலம் கவனிக்க வேண்டிய நிலை ஏற்படலாம். மருத்துவச் செலவுகள் அதிகரிக்கும். கவனமாக இருங்கள்.
மிதுனம் ராசிக்காரர்களின் குழந்தைகளுக்கு இந்த காலம் சோதனைக்கும் சாதனைக்கும் ஏற்றது. குழந்தைகள் அகாடமிக் துறையில் சிறப்பாக செயல்படுவார்கள். ஆனால் மன அழுத்தம் அதிகரிக்கலாம். சனி பத்தாவது வீட்டில் இருப்பதால் குழந்தைகளுக்கு பொறுமை தேவைப்படும். அவர்களுக்கு சிறப்பாக வழிகாட்டுங்கள். உயர்கல்வி, வெளிநாட்டு பயணம் தொடர்பான முடிவுகள் இந்த காலகட்டத்தில் வரும். சனி பன்னிரண்டாவது வீட்டை பார்ப்பதால் வெளிநாட்டிற்கான பயணங்கள் அதிகரிக்கும். வேலை, தொழில், கல்வி ஆகியவற்றிற்காக நீங்கள் நெடுந்தூர பயணங்கள் செய்ய வேண்டி வரும். சிலருக்கு தொழில் ரீதியாக வெளிநாட்டில் செட்டிலாகும் வாய்ப்புகளும் உருவாகும். அதிக பயணங்கள் உடல்நலனில் பாதிப்பை ஏற்படுத்தலாம். எனவே கவனமாக இருக்கவும். தொழிலில் புதிய வாய்ப்புகள், ஆனால் போட்டி அதிகம். குடும்பத்தில் சிறு முரண்பாடுகள், ஆனால் உண்மையான அன்பு வெல்லும். பணம் வரும், ஆனால் செலவுகளையும் கட்டுப்படுத்த வேண்டும். உடல்நலம் கவனிக்க வேண்டிய அவசியம். குழந்தைகள் பிரகாசமாக முன்னேறுவார்கள். வெளிநாட்டில் புதிய வாய்ப்புகள். நண்பர்களே, இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் இரண்டாயிரத்து இருபத்தேழு வரை சனி பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் முக்கியமான ஒரு புதுமையான மாற்றத்தை கொடுக்கும். உழைப்பால் வெற்றி பெறலாம், ஆனால் பொறுமை, நேர்மை, உழைப்பு அவசியம். சனி பகவான் கடுமையாக சோதிப்பார், ஆனால் உங்கள் உழைப்புக்கு எப்போதும் நல்ல பலன் தருவார். ஆகவே பக்தியுடன் பொறுமையுடன் செயல்படுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. சந்திக்கலாம் அடுத்த வீடியோவில். நன்றி.